மிருகசீரிட நட்சத்திரத்தின் 3 மற்றும் 4 பாதங்கள் மிதுன ராசியில் அமைந்துள்ளன. இதனால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயின் வேகமும் நட்சத்திர அதிபதி, புதனின் அறிவாற்றலும் ராசி அதிபதி இணைந்து செயல்படும். ஸ்டார். மிருகசீரிடத்தின் அடிப்படை குணங்கள். ஆதிக்க கிரகம் செவ்வாய் Mars, வேகம், தைரியம். ராசி அதிபதி 3, 4 பாதம் புதன் Mercury, அறிவு, பேச்சுத்திறன், தகவல் தொடர்பு. குறியீடு மான் தலை, தேடல், ஆர்வமுள்ளவர், சுறுசுறுப்பு. இயல்பு தேவகணம், சஞ்சல குணம், மாறுபட்ட சிந்தனை. சிறப்பியல்பு அறிவு தேடல், துணிவு, கூர்மையான புத்தி, பல துறைகள் பற்றிய ஆர்வம், விரைவாக செயல்படுதல், நல்ல தகவல் தொடர்பு திறன். 2026-ன் கிரக சஞ்சாரமும் பலன்களும். 2026-ல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஜூன் 2-ற்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். ஆண்டின் தொடக்கத்தில் குரு ஜென்மத்தில் இருப்பார். 1. குருவின் தனஸ்தான சஞ்சாரத்தால் பணவரவு, தனயோகம். தாக்கம். ஜென்ம குருவின் முடிவிற்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். இது மிகச்சிறந்த தனயோக அமைப்பாகும். விரிவு. புதனின் ஆதிக்கத்தால் பேச்சு, எழுத்து, கணக்கு, நீங்கள் செய்யும் அனைத்து தகவல் தொடர்பு சார்ந்த வேலைகளும் வியாபாரமும் அபரிமிதமான லாபத்தை தரும். பணவரவு அதிகரிக்கும். இதுவரை நிலுவையிலிருந்த கடன்கள் அடைபடும். குடும்பச் செலவுகள் மற்றும் முதலீடுகளுக்காக போதுமான பணம் கையில் புழங்கும். 2. குடும்பத்தில் சுபகாரியங்கள் மற்றும் ஒற்றுமை. தாக்கம். இரண்டாம் இடம் குடும்பத்தையும் குரு சுப நிகழ்ச்சிகளையும் குறிக்கும். விரிவு. குருவின் உச்ச சஞ்சாரம் உங்கள் குடும்பத்தின் மீதான முழுமையான ஆசிர்வாதமாக அமையும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். குழந்தை பிறப்பு, கிரக பிரவேசம், குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் அவற்றை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். பிரிந்திருந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். 3. பேச்சில் தெளிவு மற்றும் மதிப்பு. புதனின் குணம். தாக்கம். மிதுனத்தின் புதனால் ஆளப்படும் நீங்கள் இயல்பாகவே திறமையான பேச்சாளராக இருப்பீர்கள். இரண்டாம் இடத்தில் குரு உச்சம் பெறுவதால் உங்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். நீங்கள் பேசுவது அனைவராலும் ஏற்கப்படும். வேலை தேடுபவர்களுக்கு நேர்காணல்களில் வெற்றி கிடைக்கும். ஆலோசனை, கன்சல்டேஷன், கல்வி, டீச்சிங், பத்திரிகை துறை போன்ற பேச்சு திறன் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு இது மிகச்சிறந்த காலம். 4. பாக்கிய சனி மற்றும் தந்தை வழி உறவுகள். தாக்கம். சனி பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது பாக்கியத்தை அதிகரிக்கும். குருவின் ஆதிக்கமும் இணைவதால் தெய்வ பலம் கூடும். விரிவு. தந்தையின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்பட்டாலும் அவரின் வழிகாட்டுதலும் ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். உங்கள் லட்சியங்களை அடைவதற்கு தேவையான அதிர்ஷ்டமும் ஆதரவும் இந்த சனியால் கிடைக்கும். பரிகாரமும் அறிவுரையும்.
பரிகாரம்: பெருமாளை வழிபடுவது நல்லது. குறிப்பாக வியாழக்கிழமை கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடவும். புதன்கிழமை தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது அறிவாற்றலை அதிகரிக்கும். அறிவுரை: குருவின் அருளால் இந்த ஆண்டு அதிக நிதி ஆதாயம் கிடைக்கும். எனவே கடன் கொடுப்பதை தவிர்த்து நீண்டகால முதலீடுகளில் கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு முழுவதும் நன்மை கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் முழுமையாக மிதுன ராசியில் அமைந்துள்ளது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இயற்கையாகவே புதனின் கூர்மையான அறிவையும் ராகுவின் சாமர்த்தியத்தையும் ஒருங்கே பெற்றவர்கள். ஸ்டார். திருவாதிரை நட்சத்திரத்தின் அடிப்படை குணங்கள். ஆதிக்க கிரகம் ராகு. ராகு சாமர்த்தியம், ஆராய்ச்சி, கவர்ச்சி. ராசி அதிபதி புதன், மர்க்யூரி, அறிவு, பகுத்தறிவு, நகைச்சுவை உணர்வு. குறியீடு மனிதத் தலை, யோசனை, சிந்தனை. இயல்பு தேவகணம், சஞ்சலகுணம், மாறுபட்ட சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை. அதிர்ஷ்ட தேவதை சிவபெருமான், நடராஜர். சிறப்பியல்பு விரைந்து சிந்திக்கும் திறன், ஆராய்ச்சி மனப்பான்மை, ரகசியங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம், புதுமையை விரும்புதல், உலகியல் ஆசைகள், நகைச்சுவை உணர்வு. 2026-ன் கிரக சஞ்சாரமும் பலன்களும். 2026-ல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஜூன் 2-ற்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். ஆண்டின் தொடக்கத்தில் குரு ஜென்மத்தில் இருப்பார். டிக். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். ராகுவின் வேகம் கட்டுப்படுத்தப்படுதல். தாக்கம்: திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகுவின் சஞ்சல குணத்தால் அவ்வப்போது மனக்குழப்பங்களுக்கும் முடிவெடுப்பதில் தாமதத்திற்கும் ஆளாவார்கள். விரிவு: குரு பகவான் 2ஆம் இடத்திற்கு உச்சம் பெறுவது உங்களின் மனதிற்கு சந்திரனால் ஆளப்படும் மிதுனத்திற்கு தெளிவை கொடுக்கும். புதனின் பகுத்தறிவுடன் குருவின் ஞானம் இணைவதால் இனிமேல் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மிகவும் லாபகரமானதாகவும் உறுதியாகவும் இருக்கும். தேவையற்ற பயங்கள் நீங்கி தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 2. பொருளாதார வளர்ச்சி மற்றும் புதிய வாய்ப்புகள். தாக்கம்: 2ஆம் இடத்து உச்ச குரு தனயோகத்தையும் சனி 9ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தருகிறார். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் தங்கள் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ற வேலைகள் அமையும். ராகுவின் ஆதிக்கத்தால் புதுமையான வழிகளில் ஆராய்ச்சி, டெக்னாலஜி, மறைமுக வியாபாரம் போன்ற வழிகளில் வருமானம் ஈட்டுவீர்கள். பழைய கடன்களை அடைக்க தேவையான பணப்புழக்கம் சீராக இருக்கும். 3. கல்வியில் சிறந்து விளங்குதல் மற்றும் புதுமையான சிந்தனை. தாக்கம்: அறிவு கிரகம் புதனின் ராசியில் ராகுவின் ஆராய்ச்சி குணம் இணைந்துள்ளது. மாணவர்கள் உயர்கல்வியில் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் புதுமையான சிந்தனை மற்றும் நகைச்சுவை உணர்வு பணியிடத்தில் பாராட்டுகளை குவிக்கும். ஆனால் ராகுவின் ஆதிக்கம் இருப்பதால் குறுக்கு வழியில் சிந்திக்காமல் நேர்மையாக உழைத்தால் மட்டுமே நீடித்த வெற்றியை பெற முடியும். 4. ஆன்மீக நாட்டம் மற்றும் சிவ வழிபாடு.
தாக்கம்: உங்கள் அதிர்ஷ்ட தேவதை நடராஜர் வடிவில் உள்ள சிவபெருமான் ஆவார். சனி 9-இல் சஞ்சரிப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். விரிவு: ஆன்மீக தேடல் மற்றும் யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். உங்கள் குலதெய்வ அருளால் உங்களின் ஞானம் பலப்படும். சனியின் 9ஆம் இடத்து சஞ்சாரம் தந்தையின் ஆசிர்வாதங்களை முழுமையாக பெற்றுத்தரும். டிக். பரிகாரமும் அறிவுரையும். பரிகாரம்: சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் செய்து வழிபடுவது ராகுவின் அலைபாயும் தன்மையை கட்டுப்படுத்தும். திங்கள்கிழமை சிவ ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்றலாம். அறிவுரை: உங்கள் அபாரமான பகுத்தறியும் திறனையும் விரைந்து சிந்திக்கும் திறனையும் பணபலத்தை அதிகரிக்கும் வழிகளில் பயன்படுத்துங்கள். இந்த ஆண்டு பணவரவு அதிகரிப்பதால் செலவுகளை நிர்வகிப்பதில் புத்திசாலித்தனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் மிதுன ராசியில் அமைந்துள்ளன. இது குரு பகவானின் சொந்த நட்சத்திரமாகும். ஸ்டார். புனர்பூசத்தின் அடிப்படை குணங்கள். ஆதிக்க கிரகம் குரு, ஜூபிட்டர். ஞானம், நீதி, செல்வம். ராசி அதிபதி 1, 2, 3 பாதம் புதன், மர்க்யூரி. அறிவு, பகுத்தறிவு, தகவல் தொடர்பு. குறியீடு அம்புக்கூடு. மீண்டும் மீண்டும் கிடைக்கும் வாய்ப்பு, பயணம். இயல்பு தேவகணம், சஞ்சலகுணம். அதிர்ஷ்ட தேவதை அதிதி தேவி, தேவர்களின் தாய், தாராள குணம். சிறப்பியல்பு ஞானம், பெரியோர்களை மதித்தல், நன்னடத்தை, தாராள மனப்பான்மை, பல துறைகள் பற்றிய அறிவு, பயணங்களை விரும்புபவர்கள். 2026-ன் கிரக சஞ்சாரமும் பலன்களும். 2026-ல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஜூன் 2-ற்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். ஆண்டின் தொடக்கத்தில் குரு ஜென்மத்தில் இருப்பார். டிக். இரட்டிப்பு நன்மை மற்றும் தனயோகம். குருவின் உச்ச சஞ்சாரம். தாக்கம்: குருவின் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திற்கு குரு உச்சம் பெற்று 2ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது மிக மிக விசேஷமான அமைப்பாகும். இது இரட்டிப்பு நன்மை அளிக்கும் யோகமாகும். விரிவு: ஆண்டின் தொடக்கத்தில் ஜென்ம குருவாக இருந்தாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு பணமழை பொழியும். தொழில் உத்தியோகத்தில் உங்களின் தாராள மனப்பான்மை, அதிதி தேவி குணம் மற்றும் ஞானம் வெற்றியை பெற்றுத்தரும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கைகூடும். இந்த ஆண்டு நிதிநிலை மிகவும் ஸ்திரமாக பலமாக இருக்கும். 2. குழந்தை பாக்கியம் மற்றும் வாரிசால் பெருமை. தாக்கம்: 2ஆம் இடம் தனம், குடும்பம் மற்றும் குருவின் பார்வை 5ஆம் இடத்தை பலப்படுத்தும். விரிவு: புனர்பூசம்காரர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏற்கனவே குழந்தைகள் உள்ளவர்களுக்கு அவர்களின் உயர்கல்வி, வேலைவாய்ப்பு அல்லது திருமணத்தின் மூலம் குடும்பத்திற்கு பெருமை சேரும். குழந்தை விஷயத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். 3. அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீக பயணம். பாக்கிய சனி.
தாக்கம்: சனி பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது பாக்கியத்தை அதிகரிக்கும். குருவின் ஆதிக்கமும் இணைவதால் தெய்வ பலம் கூடும். விரிவு: நீண்ட நாட்களாக கைகூடாத முயற்சிகள் மற்றும் வேண்டுதல்கள் நிறைவேறும். ஆன்மீக பயணம், கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுதல் போன்றவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். குலதெய்வ அருளால் உங்களின் ஞானம் பலப்படும். சனியின் 9ஆம் இடத்து சஞ்சாரம் தந்தையின் ஆசிர்வாதங்களை முழுமையாக பெற்றுத்தரும். டிக். பரிகாரமும் அறிவுரையும். பரிகாரம்: வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வழிபடவும். புதன்கிழமை தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது அறிவாற்றலை அதிகரிக்கும். அறிவுரை: குருவின் அருளால் இந்த ஆண்டு அதிக நிதி ஆதாயம் கிடைக்கும். எனவே கடன் கொடுப்பதை தவிர்த்து நீண்டகால முதலீடுகளில் கவனம் செலுத்தினால் உங்களது எதிர்காலம் செழிக்கும்.